வணக்கம். இன்றைக்கி நாம் திருவண்ணாமலையில் உள்ள இடுக்கு பிள்ளையார் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை கிரிவல பாதையில் பஞ்சமுகலிங்கத்துக்கு முன்னாடி இருக்குது. அதாவது குபேரலிங்கத்தை தாண்டினதும் இந்த கோவில் வரும். இந்த இடுக்கு பிள்ளையார் கோவிலுடைய ஐதீகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதன் வழியாக நாம் உள்ளே நுழைந்து வெளியில் வரும் பொழுது நம் உடம்பில் உள்ள குறைகள் அனைத்தும் நீங்கும் அப்படின்றது தான் இந்த கோவிலுடைய ஐதீகமாக இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருவண்ணாமலை கிரிவல பாதையில் நாம் பார்க்க வேண்டிய கோவில்கள் வந்துட்டு நிறைய இருக்குங்க. அடிக்கு ஒரு லிங்கம் இருக்கக்கூடிய மலை தான் நம்ம திருவண்ணாமலை. அதனால் அடுத்த தடவை நீங்கள் கிரிவலம்லாம் போகும்போது கண்டிப்பாக மறக்காமல் இந்த கோவில்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு வாங்க.